உங்கள் துணையின் மனதில் என்றும் நீங்காத இடம் பெற ஐந்து ரகசியங்கள். ஏன் என் கணவர் என்னிடம் எதையும் பகிர்ந்து கொள்வதில்லை? ஏன் என் மனைவி எப்போதும் கோபமாகவே இருக்கிறாள்? இந்த கேள்விகள் உங்கள் வீட்டிலும் எதிரொலிக்கிறதா? அன்பு இருந்தும் ஏதோ ஒரு கண்ணுக்கு தெரியாத சுவர் உங்கள் இருவருக்கும் இடையே வளர்ந்து நிற்பது போன்ற உணர்வு இருக்கிறதா? கவலைப்படாதீர்கள். உறவு என்பது ஒரு செடி போன்றது. அதற்கு தண்ணீர் ஊற்றுவது மட்டும் போதாது, சரியான நேரத்தில் சரியான உரம் போட வேண்டும். உங்கள் உறவை மீண்டும் துளிர்க்கச் செய்ய போகும் அந்த ஐந்து மகா ரகசியங்களில் இன்று நாம் முதல் ரகசியத்தை பார்க்க போகிறோம். இது உங்கள் துணையின் ஈகோவை தொடாமல் அவர் இதயத்தை திறக்கும் ஒரு சாவி. அர்ஜுன் மற்றும் பிரியா. அர்ஜுனும் பிரியாவும் திருமணமாகி ஐந்து ஆண்டுகளான தம்பதிகள். வெளியில் பார்ப்பவர்களுக்கு அவர்கள் மகிழ்ச்சியாக தெரிந்தாலும் நான்கு சுவற்றுக்குள் அவர்கள் இருவருக்குள்ளும் ஒரு நீண்ட பனிப்போர் நடந்து கொண்டிருந்தது. அர்ஜுன் அலுவலக வேலை முடிந்து வந்தால் அலைபேசியில் மூழ்கிவிடுவான். பிரியா தன் ஆதங்கத்தை வெளிப்படுத்தத் தொடங்கினால் அது சண்டையில்தான் முடியும். ஒரு நாள் இரவு பிரியா தன் தோழி ஒருவரின் ஆலோசனையின் பேரில் ஒரு முதியவர் சொல்லிக் கொடுத்த மனோதத்துவ ரகசியத்தை முயற்சி செய்ய முடிவெடுத்தாள். அதுதான் நாம் இன்று பார்க்க போகும் முதல் ரகசியம். ரகசியம் ஒன்று, அங்கீகார பாராட்டு. பல நேரங்களில் நாம் நம் துணையிடம் வைக்கும் முதல் கோரிக்கையே குறை சொல்வதாகத்தான் இருக்கிறது. ஏன் இதை செய்யவில்லை? உனக்கு எப்போதும் இதே வேலைதான். இப்படி தொடங்கும் உரையாடல்கள் உறவில் விரிசலைத்தான் உண்டாக்கும். உளவியல் உண்மை, ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, மனித மனம் எப்போதும் தான் செய்யும் செயலுக்கு ஒரு அங்கீகாரத்தை எதிர்பார்க்கிறது. நீங்கள் உங்கள் துணையின் குறைகளை சுட்டிக்காட்டுவதை நிறுத்திவிட்டு அவர் செய்யும் மிகச்சிறிய நல்ல விஷயத்தை பாராட்டத் தொடங்கும் போது அங்கு ஒரு ரசாயன மாற்றம் நிகழ்கிறது. செய்ய வேண்டிய எளிய பயிற்சி, தினசரி ஒரு பாராட்டு. உங்கள் துணை உங்களுக்காக செய்யும் ஒரு சிறிய விஷயம், அது காபி போட்டு தருவதாக இருக்கலாம் அல்லது குழந்தையை பார்த்து கொள்வதாக இருக்கலாம். அதை வாய்விட்டு பாராட்டுங்கள். பார்வை தொடர்பு. பேசும்போது கண்களை பார்த்து பேசுங்கள். நான் உன்னை கவனிக்கிறேன் என்பதை உங்கள் கண்கள் சொல்ல வேண்டும். எதிர்மறை தவிர்த்தல். ஒரு நாளில் குறைந்தது நான்கு மணி நேரம் எந்த குறையையும் சொல்லக்கூடாது என்ற விரதத்தை எடுங்கள். ஜோதிட ரீதியாக ஒரு தம்பதிக்குள் ஈர்ப்பு மற்றும் காதல் குறையாமல் இருக்க சுக்கிரன் பலமாக இருக்க வேண்டும். சுக்கிரன் என்பது அழகு மற்றும் ரசனையின் கிரகம். உங்கள் படுக்கை அறையில் எப்போதும் நறுமணம் வீசும்படி பார்த்துக் கொள்ளுங்கள். மல்லிகை பூ அல்லது சந்தன வாசனை உங்கள் துணையின் மன அழுத்தத்தை குறைத்து அவர்கள் மனதில் உங்களுக்கான மென்மையான இடத்தை உருவாக்கும். கதையின் தொடர்ச்சி. அன்று இரவு அர்ஜுன் தாமதமாக வந்தான். பிரியா சண்டையிடுவாள் என்று அவன் எதிர்பார்த்தான். ஆனால் பிரியா புன்னகையுடன், இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருப்பீங்கன்னு தெரியும், எனக்காகவும் குடும்பத்துக்காகவும் நீங்க இவ்வளவு கஷ்டப்படுறதுக்கு ரொம்ப நன்றி என்று சொல்லிவிட்டு ஒரு கிளாஸ் தண்ணீர் கொடுத்தாள். அர்ஜுன் அதிர்ந்து போனான். அவன் கையில் இருந்த போன் தானாகவே கீழே இறங்கியது. அவன் மனதில் பல நாட்களாக இருந்த பாரம் சட்டென குறைந்தது போல உணர்ந்தான். பிரியாவின் இந்த ஒரு மாற்றம் அர்ஜுனிடம் ஒரு பெரிய மாற்றத்தை விதைத்தது. ஆனால் இது வெறும் ஆரம்பம்தான்.
மறுநாள் காலையில் ஒரு எதிர்பாராத பிரச்சனை அவர்கள் கதவை தட்டியது. அர்ஜுன் ஒரு ரகசியத்தை மறைக்கிறான் என்பதை பிரியா உணர்கிறாள். அந்த ரகசியம் என்ன? அதை உடைக்கப் போகும் இரண்டாவது மனோதத்துவ ஆயுதம் என்ன? அடுத்த பகுதியில் உங்கள் துணையின் மௌனத்தை கலைத்து அவர்களை மனம் விட்டு பேச வைக்கும் அந்த இரண்டாவது ரகசியம் பற்றி பார்க்க போகிறோம். ஒரு சிறிய தொடுதல் எப்படி உங்கள் உறவின் தலைவிதியையே மாற்றும் என்பதை தெரிந்து கொள்ள தயாராகுங்கள். இந்த முதல் ரகசியத்தை இன்று உங்கள் வீட்டில் முயற்சி செய்து பார்க்கப் போகிறீர்களா? உங்கள் கருத்துக்களை கீழே பகிருங்கள். நாம் பேசும் வார்த்தைகளை விட நம் உடல் பேசும் மொழிக்கு வலிமை அதிகம் என்பது உங்களுக்கு தெரியுமா? சில நேரங்களில் ஆயிரம் வார்த்தைகள் சொல்ல முடியாத ஆறுதலை ஒரு சிறிய தொடுதல் தந்துவிடும். முதல் பகுதியில் பிரியா பாராட்டு என்ற ஆயுதத்தை பயன்படுத்தினாள். ஆனால் அர்ஜுன் ஏதோ ஒன்றை மறைக்கிறான் என்பது தெரிந்தவுடன் அவளுக்குள் சந்தேகம் எழுகிறது. ஒரு உறவில் சந்தேகம் வரும்போது அதை தர்க்க ரீதியாக அணுகினால் சண்டை வரும். ஆனால் மனோதத்துவ ரீதியாக அணுகினால் உண்மை வெளிப்படும். அது எப்படி? வாருங்கள் பார்ப்போம். அர்ஜுனின் ரகசியம். அன்று காலை அர்ஜுன் குளிக்கும் போது அவனது அலைபேசிக்கு ஒரு குறுஞ்செய்தி வந்தது. இன்னைக்கு சாயங்காலம் கண்டிப்பா மீட் பண்ணணும். இது ஒரு பெண்ணின் பெயர். பிரியா அதை பார்த்து விட்டாள். அவளுக்குள் கோபம் கொப்பளித்தது. யார் அந்த பெண்? ஏன் அர்ஜுன் என்னிடம் சொல்லவில்லை என்று கேட்க துடித்தாள். பழைய பிரியாவாக இருந்தால் அவன் வெளியே வந்ததும் மொபைலை காட்டி சத்தம் போட்டிருப்பாள். ஆனால் இன்று அவள் இரண்டாவது ரகசியத்தை பயன்படுத்த முடிவு செய்தாள். கோபத்தை வெளிப்படுத்தாமல் அவன் அலுவலகம் கிளம்பும் போது அவன் அருகே சென்று அவன் சட்டையை சரி செய்துவிட்டு அவன் கைகளை மென்மையாக பற்றினாள். ரகசியம் இரண்டு, ஆறுதல் தொடுதல். உறவுகளில் விரிசல் ஏற்பட முக்கிய காரணம் தம்பதிகள் ஒருவருக்கொருவர் உடல் ரீதியான நெருக்கத்தை, செக்ஸ் மட்டுமல்ல சாதாரண ஸ்பிரிசம், குறைத்துக் கொள்வதுதான். உளவியல் உண்மை, நாம் ஒருவரை அன்போடு தொடும்போது நம் மூளையில் ஆக்ஸிடாசின் என்ற ஹார்மோன் சுரக்கிறது. இதை காதல் ஹார்மோன் என்று அழைப்பார்கள். இது மன அழுத்தத்தை குறைத்து எதிரில் இருப்பவர் மீது நம்பிக்கையை அதிகப்படுத்தும். உங்கள் துணை ஏதோ ஒரு பதற்றத்தில் இருக்கும்போது நீங்கள் அவர் கைகளை பற்றினால் அல்லது தோளில் கை வைத்தால் அவர் அறியாமலேயே ரகசியங்களை உங்களிடம் பகிர்ந்து கொள்ளும் மனநிலைக்கு வருவார். செய்ய வேண்டிய எளிய பயிற்சி, எட்டு வினாடி அணைப்பு. தினமும் உங்கள் துணையை ஒரு முறை எட்டு வினாடிகள் கட்டிப்பிடியுங்கள். இது இருவருக்கும் இடையே இருக்கும் கசப்புகளை கரைக்கும். நடக்கும்போது கைகோர்த்தல். பொது இடங்களுக்கு செல்லும் போது கைகோர்த்து நடப்பது நான் உன்னோடு இருக்கிறேன் என்ற பாதுகாப்பான உணர்வை தரும். கேள்வி கேட்கும் முறை. யாரது மெசேஜ் பண்ணது என்று அதிகாரமாக கேட்பதை விட கைகளை பற்றி கொண்டு ஏதோ கவலையா இருக்கீங்கன்னு தெரியுது, என்கிட்ட சொல்லலாமே என்று கேளுங்கள். பாரம்பரிய குறிப்பு. செவ்வாய் மற்றும் கோப மேலாண்மை. ஜோதிடத்தில் செவ்வாய் கோபத்திற்கும் பிடிவாதத்திற்கும் காரகன். கணவன் மனைவிக்குள் அடிக்கடி வாக்குவாதம் ஏற்பட்டால் அங்கு செவ்வாயின் ஆதிக்கம் எதிர்மறையாக இருக்கிறது என்று அர்த்தம்.
பரிகாரம்: உங்கள் சமையலறையில் இனிப்பு பண்டங்களை அடிக்கடி செய்யுங்கள். உணவில் செந்நிற பருப்பு, துவரம் பருப்பு சேர்த்து கொள்வது மற்றும் செவ்வாய்க்கிழமைகளில் துர்க்கை அல்லது முருகனை வழிபடுவது கோபத்தை குறைக்கும். குறிப்பாக செவ்வாய் பலவீனமாக உள்ளவர்கள் செப்பு பாத்திரத்தில் தண்ணீர் குடிப்பது மன அமைதியை தரும். கதையின் தொடர்ச்சி. பிரியா அர்ஜுனின் கைகளை பற்றி. அர்ஜுன், காலையில ஒரு மெசேஜ் பார்த்தேன். ஏதோ ஆபீஸ் டென்ஷன் போல இருக்கு. என்கிட்ட சொல்லணும்னு தோணுனா சொல்லுங்க, நான் இருக்கேன் என்று மென்மையாக சொன்னாள். அர்ஜுன் ஆச்சரியப்பட்டான். அவள் சண்டையிடுவாள் என்று பயந்துதான் அவன் மறைக்க முயன்றான். மெதுவாக பேசத் தொடங்கினான். அது என் பழைய காலேஜ் ஃப்ரெண்ட் பிரியா. அவ இப்போ கஷ்டத்துல இருக்கா, வேலை விஷயமா உதவி கேட்டா. உன்கிட்ட சொன்னா தப்பா நினைப்பியோன்னு பயந்தேன். ஆனா நீ இவ்வளவு புரிஞ்சு பண்ண நினைக்கல. அர்ஜுனின் மனதில் இருந்த பாரம் இறங்கியது. ஆனால் பிரியாவுக்கு ஒரு அதிர்ச்சி காத்திருந்தது. அர்ஜுன் சொன்ன அந்த பெண் வெறும் நண்பர் மட்டுமல்ல, அவள் அர்ஜுனின் வாழ்க்கையில் ஒரு பழைய நிழல். இப்போது பிரியா என்ன செய்வாள்? தன் கணவனை அந்த பெண்ணிடமிருந்து மீட்கவும் தன் பக்கம் நிரந்தரமாக ஈர்க்கவும் அவள் பயன்படுத்தப் போகும் மூன்றாவது ரகசியம் என்ன? அது ஒரு மந்திர சொல். அடுத்த பகுதியில் உறவுகளில் மாயாஜாலம் செய்யும் அந்த மூன்றாவது ரகசியம் மற்றும் உங்கள் ஜாதகத்தில் ஏழாம் இடம் பலம் பெற செய்ய வேண்டிய விஷயங்களை பற்றி பார்ப்போம். உங்கள் துணையின் கைகளை மென்மையாக பற்றி பேசி எத்தனை நாட்களாகிறது? இன்று அதை செய்து பார்க்கலாமே. உறவுகளில் பல சண்டைகள் ஏன் வருகின்றன தெரியுமா? நாம் பதிலளிப்பதற்காக கேட்கிறோமே தவிர புரிந்து கொள்வதற்காக கேட்பதில்லை. அர்ஜுன் உண்மையை சொன்னாலும் பிரியாவின் மனதில் ஒரு பயம் கலந்த சந்தேகம் துளிர்விடத் தொடங்கியது. அந்த பழைய தோழி இவன் வாழ்க்கையில் மீண்டும் ஏன் வருகிறாள்? இந்த பதற்றம் உறவை சிதைக்கக்கூடும். ஆனால் அர்ஜுனை தன் பக்கம் முழுமையாக ஈர்க்க பிரியா கையில் எடுத்த அந்த மூன்றாவது ஆயுதம் ஒரு மாய கண்ணாடி போன்றது. கதையின் தொடர்ச்சி. அர்ஜுன் தன் பழைய தோழி ரம்யாவை பற்றி பேசியது பிரியாவை தூங்க விடவில்லை. ஆனால் அவள் கோபப்படவில்லை. அன்று மாலை அர்ஜுன் வேலை முடிந்து வந்ததும் அவனை அமர வைத்து எந்த குறுக்கீடும் இன்றி அவனை பேசவிட்டாள். அவன் ரம்யாவுக்கு செய்ய நினைக்கும் உதவியை பற்றி விலாவாரியாக சொன்னான். பிரியா ஒரு வார்த்தை கூட இடையில் பேசவில்லை. அர்ஜுன் பேசி முடித்ததும், உங்க மனசுல என்ன இருக்குன்னு இப்பதான் எனக்கு முழுசா புரியுது என்றாள். அர்ஜுன் அன்றிரவு நினைத்தான், என் மனைவி போல என்னை யாரும் இவ்வளவு ஆழமாக கவனித்ததில்லை. ரகசியம் மூன்று. தீவிரமான கவனிப்பு. பெரும்பாலான தம்பதிகள் செய்யும் தவறு துணை பேசிக் கொண்டிருக்கும் போதே குறுக்கிடுவது அல்லது அலைபேசியை பார்ப்பது. உளவியல் உண்மை: ஒரு நபர் தன்னை யாராவது முழுமையாக கவனிக்கிறார்கள் என்று உணர்ந்தால் அவர் மூளையில் பாதுகாப்பு உணர்வு அதிகரிக்கும். அவர்கள் தங்களை அறியாமலேயே அந்த நபரிடம் சரணடைவார்கள். நான் சொல்வதை கேட்க ஆள் இருக்கிறது என்ற உணர்வே ஒருவரை உங்கள் பக்கம் கட்டி போடும் மிகப்பெரிய காந்தம்.
செய்ய வேண்டிய எளிய பயிற்சி: உங்கள் துணை பேசும்போது எழுபது சதவீதம் நேரம் கேளுங்கள், முப்பது சதவீதம் நேரம் மட்டும் பேசுங்கள். எதிரொலித்தல். அவர் சொல்லி முடித்த பிறகு, ஓ, அப்போ நீங்க இதைத்தான் சொல்ல வர்றீங்களா என்று அவர் சொன்னதையே திரும்பச் சொல்லுங்கள். இது அவருக்கு தான் புரிந்து கொள்ளப்பட்டோம் என்ற திருப்தியை தரும். தீர்ப்பு சொல்லாதிருத்தல். அவர் சொல்வது தவறாகவே இருந்தாலும் உடனே நீ செய்வது தவறு என்று முத்திரை குத்தாதீர்கள். பாரம்பரிய குறிப்பு: ஏழாம் இடம் மற்றும் சந்திரன். ஜோதிட சாஸ்திரப்படி திருமண உறவை குறிக்கும் வீடு ஏழாம் இடம். இந்த இடம் பலவீனமாக இருந்தால் தம்பதிக்குள் கருத்து வேறுபாடு வரும். அதேபோல் மனதிற்கு காரகனான சந்திரன் பலமாக இருந்தால்தான் ஒருவரால் மற்றவரை புரிந்து கொள்ள முடியும். பரிகாரம்: திங்கள் கிழமைகளில் மாலையில் சந்திர தரிசனம் செய்வது அல்லது பௌர்ணமி அன்று நில ஒளியில் அமர்ந்து இருவரும் பேசுவது மன ரீதியான நெருக்கத்தை உண்டாக்கும். மேலும் உங்கள் வீட்டில் வடகிழக்கு மூலையில் ஒரு பாத்திரத்தில் சுத்தமான தண்ணீர் வைத்து அதில் ஒரு ஸ்படிகத்தை இடுவது உறவில் இருக்கும் எதிர்மறை ஆற்றலை நீக்கும். கதையின் தொடர்ச்சி. அர்ஜுன் ரம்யாவுக்கு உதவச் சென்றான். ஆனால் பிரியாவின் இந்த நிதானமும் கவனிப்பும் அவனை ஒருவித குற்ற உணர்ச்சிக்கு உள்ளாக்கியது. ரம்யாவிடம் பேசும்போது கூட அவன் மனம் பிரியாவை பற்றியே நினைத்தது. இவ்வளவு நல்ல மனைவியை நான் ஏன் கஷ்டப்படுத்த வேண்டும் என்று அவனுக்கு தோன்றியது. ஆனால் ரம்யா அர்ஜுனிடம் பழைய காதலை தூண்ட முயற்சி செய்தாள். அர்ஜுன் தடுமாறினான். அப்போது பிரியாவிடமிருந்து ஒரு போன் வந்தது. அவள் அழுதாலோ சண்டையிட்டாலோ அர்ஜுன் எரிச்சலடைந்திருப்பான். ஆனால் பிரியா சொன்ன அந்த ஒரு வார்த்தை அர்ஜுனை ரம்யாவிடமிருந்து சட்டென விலக வைத்தது. என்ன சொன்னாள் பிரியா? அந்த நான்காவது ரகசியம், தன்னலமற்ற சுதந்திரம் அர்ஜுனை எப்படி மாற்றியது? அடுத்த பகுதியில உங்கள் துணையை உங்கள் கைகளில் ஒரு குழந்தையைப் போல மாற்றும் அந்த நான்காவது ரகசியம் மற்றும் குடும்ப ஒற்றுமைக்கான ராகு கேது பரிகாரங்களை பற்றி பார்ப்போம். உங்கள் துணை பேசும்போது மொபைலை ஓரமாக வைத்துவிட்டு அவர் கண்களை பார்த்து முழுமையாக கேட்டது எப்போது? இன்று அதை செய்ய தயாரா? பகுதி நான்கு, பிணைக்காத அன்பு மற்றும் நிழல் கிரகங்களின் தாக்கம். எதை நாம் இறுக்கமாக பிடிக்கிறோமோ அது நம் கையை விட்டு நழுவ பார்க்கும். எதை நாம் சுதந்திரமாக விடுகிறோமோ அது தானாக நம்மிடம் வந்து சேரும். இது உறவுகளுக்கும் பொருந்தும். ரம்யா அர்ஜுனிடம் பழைய நினைவுகளை பேசி அவனை ஈர்க்க முயன்ற போது பிரியா ஒரு போன் செய்தாள். அவள் அர்ஜுனை உளவு பார்க்கவில்லை, மாறாக ஒரு சுதந்திரத்தை பரிசாக கொடுத்தாள். அந்த சுதந்திரம் அர்ஜுனை ரம்யாவிடமிருந்து தள்ளி பிரியாவின் மடியில் விழச் செய்தது. அது எப்படி? அர்ஜுன் ரம்யாவுடன் ஒரு உணவகத்தில் அமர்ந்திருந்தான். ரம்யா தன் பேச்சால் அர்ஜுனை வசீகரிக்க முயன்று கொண்டிருந்தாள். அப்போது பிரியாவிடமிருந்து போன் வந்தது. அர்ஜுன் தயக்கத்துடன் எடுத்தான். பிரியா அமைதியாக சொன்னாள், அர்ஜுன், உங்க ஃப்ரெண்ட் ரம்யா ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்கன்னு சொன்னீங்க. அவங்களுக்கு உதவி செய்யறதுல எனக்கு எந்த ஆட்சேபனையும் இல்லை. நீங்க நிதானமா பேசிட்டு வாங்க, லேட் ஆனாலும் பரவாயில்லை. நான் சாப்பிட்டு தூங்குவேன், கவலைப்படாதீங்க. அர்ஜுன் திகைத்து நின்றான். ஒரு மனைவி தன் கணவன் பழைய தோழியை பார்க்கும்போது இவ்வளவு நம்பிக்கையோடு இருப்பாளா?
ரம்யாவிடம் தெரிந்த ஆதிக்கம் பிரியாவிடம் தெரியவில்லை. அர்ஜுனுக்கு சட்டென புரிந்தது. ரம்யா அவனை கட்டி போட பார்க்கிறாள், பிரியா அவனை நேசிக்கிறாள். அவன் அடுத்த பத்து நிமிடத்தில் அங்கிருந்து கிளம்பி வீட்டிற்கு வந்தான். ரகசியம் நான்கு. உணர்ச்சி ரீதியான சுதந்திரம். உறவுகளில் பெரும் விரிசல் ஏற்படுவது பொசசிவ்னஸ் எனப்படும் அதீத ஆதிக்கத்தால் தான். துணையை சந்தேகப்படுவது அல்லது அவர் செய்யும் ஒவ்வொரு காரியத்தையும் கட்டுப்படுத்துவது அவர்களை உங்களிடமிருந்து வெகு தூரம் தள்ளிவிடும். உளவியல் உண்மை: மனித மனம் எப்பொழுதுமே அடிமைத்தனத்தை எதிர்க்கும். நீங்கள் உங்கள் துணையை சுதந்திரமாக இருக்க அனுமதிக்கும் போது அவருக்கு உங்கள் மீதுள்ள நம்பிக்கை பன்மடங்கு உயர்கிறது. அந்த நம்பிக்கை தரும் பொறுப்புணர்வு அவர்களை தவறான பாதைக்கு செல்ல விடாமல் தடுக்கும். செய்ய வேண்டிய எளிய பயிற்சி: தனிப்பட்ட இடைவெளி. உங்கள் துணையின் தனிப்பட்ட நேரத்திலோ அல்லது நட்பிலோ அளவுக்கு அதிகமாக தலையிடாதீர்கள். சந்தேகத்தை தவிர்த்தல். மொபைலை சோதிப்பது, எங்கே இருக்கிறாய் என்று அடிக்கடி போன் செய்வது போன்றவற்றை தவிருங்கள். தன்னம்பிக்கை வளர்த்தல். என் துணை என்னை விட்டு போக மாட்டார் என்ற நம்பிக்கையை உங்களுக்குள் வளர்த்துக் கொள்ளுங்கள். நீங்கள் அமைதியாக இருந்தால் உங்கள் துணை உங்களை நோக்கி ஈர்க்கப்படுவார். பாரம்பரிய குறிப்பு: ராகு, கேது மற்றும் மாயைகள். ஜோதிடத்தில் ராகு மற்றும் கேது ஆகிய கிரகங்கள் நிழல் கிரகங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. இவைதான் ஒருவரது மனதில் வீண் சந்தேகம், குழப்பம் மற்றும் பிரிவினையை உண்டாக்கும். ராகுவின் தாக்கம் அதிகமாக இருந்தால் துணை மீது தேவையற்ற சந்தேகம் வரும். பரிகாரம்: வீட்டில் சண்டைகள் குறைய சனிக்கிழமைகளில் நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வழிபடலாம். முக்கியமாக துணையின் ஆடைகளை சுத்தமாகவும் நேர்த்தியாகவும் வைத்திருக்க உதவுவது கேதுவின் எதிர்மறை தாக்கத்தை குறைக்கும். மேலும் வீட்டில் பழைய தேவையற்ற பொருட்களை சேர்த்து வைக்காமல் இருப்பது மனத்தெளிவை தரும். கதையின் தொடர்ச்சி. அர்ஜுன் வீட்டிற்கு வந்ததும் பிரியாவை கட்டிப்பிடித்து அழுதே விட்டான். என்னை மன்னிச்சிடு பிரியா, நான் உன்னை தப்பா நினைச்சேன் என்றான். பிரியா ஜெயித்திருந்தாள். ஆனால் கதை இதோடு முடியவில்லை. மறுநாள் காலை அர்ஜுனின் அலுவலகத்திலிருந்து ஒரு அதிர்ச்சியான செய்தி வந்தது. அர்ஜுன் செய்த ஒரு பழைய தவறுக்காக அவனது வேலை பறிபோகும் நிலை ஏற்பட்டது. அர்ஜுன் நிலை குலைந்து போனான். இந்த இக்கட்டான நிலையில் அவர்களின் உறவை நிரந்தரமாக உறுதிப்படுத்தப் போகும் அந்த ஐந்தாவது ரகசியம் என்ன? எல்லாவற்றையும் விட பெரிய ஒரு சக்தியை பிரியா கையில் எடுக்கப் போகிறாள். அது அவர்களின் வாழ்நாள் முழுமைக்குமான மகிழ்ச்சியை தீர்மானிக்கப் போகிறது. உங்கள் துணையை நீங்கள் முழுமையாக நம்புகிறீர்களா? அந்த நம்பிக்கைதான் உங்கள் உறவின் அஸ்திவாரம் என்பதை மறக்காதீர்கள். ஒரு உறவு என்பது வசந்த காலங்களில் மட்டும் கைகோர்த்து நடப்பதல்ல. கடுமையான புயல் வீசும் போதும் ஒருவருக்கொருவர் கூடையாக நிற்பதுதான். அர்ஜுன் தன் வேலையை இழக்கும் அபாயத்தில் நின்றபோது அவன் இடிந்து போனான். இதுவரை பிரியா கையாண்ட நான்கு ரகசியங்களும் அவர்களை பிணைத்து வைத்திருந்தன.
ஆனால் இப்பொழுது ஒரு இக்கட்டான சூழல். அர்ஜுனுக்கு தேவைப்பட்டது ஒரு பாராட்டு அல்லது தொடுதல் மட்டுமல்ல, அவனது நிழலாக நின்று அவனை தாங்கும் ஒரு சக்தி. அந்த இறுதி ரகசியம்தான் ஒரு சாதாரண உறவை தெய்வீக உறவாக மாற்றுகிறது. அர்ஜுன் அலுவலகத்தில் செய்த ஒரு சிறு நிர்வாக தவற்றிற்காக அவன் மீது விசாரணை நடந்தது. அவன் வேலை போனால் குடும்பத்தின் பொருளாதாரமே கேள்விக்குறியாகும். அர்ஜுன் யாரிடமும் பேசாமல் அறையில் முடங்கினான். பிரியா பதற்றப்படவில்லை. அவள் தன் சேமிப்பு முழுவதையும் எடுத்து அவன் முன் வைத்தாள். வேலை போனா போகட்டும் அர்ஜுன், நம்ம சின்னதா ஒரு தொழில் தொடங்கலாம். நீங்க தோத்துட்டீங்கன்னு நான் ஒருபோதும் நினைக்க மாட்டேன். எனக்கு நீங்க தான் முக்கியம், உங்க வேலை இல்ல என்று உறுதியாக சொன்னாள். அந்த ஒரு வார்த்தை அர்ஜுனுக்கு ஆயிரம் யானை பலத்தை தந்தது. அவன் தன் தவற்றை தைரியமாக ஒப்புக்கொண்டு அலுவலகத்தில் போராடினான். அவனது நேர்மையை கண்டு நிறுவனம் அவனுக்கு மீண்டும் ஒரு வாய்ப்பு வழங்கியது. அர்ஜுன் உணர்ந்தான், உலகம் தன்னை தூற்றினாலும் பிரியா தனக்காக இருப்பாள் என்று. ரகசியம் ஐந்து. நிபந்தனையற்ற ஆதரவு உறவின் உச்சக்கட்ட ரகசியம் இதுதான். நீ இதை செய்தால் நான் உன்னை நேசிப்பேன் என்பது வியாபாரம். நீ எப்படி இருந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன் என்பதுதான் உண்மையான பந்தம். உளவியல் உண்மை. ஒரு நபர் தன் வாழ்க்கையின் மிக மோசமான காலகட்டத்தில் தோல்வி, வறுமை அல்லது நோய் தனக்கு துணையாக இருப்பவரை தன் வாழ்நாள் முழுவதும் கடவுளுக்கு நிகராக பார்ப்பார். அந்த நேரத்தில் நீங்கள் காட்டும் சிறு ஆதரவு பல வருட சண்டைகளை மறக்கச் செய்யும் வல்லமை கொண்டது. செய்ய வேண்டிய எளிய பயிற்சி. பாதுகாப்பு அரண். மற்றவர்கள் முன்னிலையில் உங்கள் துணையை விட்டுக் கொடுக்காதீர்கள். அவர்களுக்கு ஒரு பிரச்சனை என்றால் உலகமே எதிர்த்தாலும் நீங்கள் அவர்கள் பக்கம் நிற்க வேண்டும். பொருளாதார பகிர்வு. பண விஷயத்தில் ஒளிவு மறைவின்றி இருப்பதும் கஷ்ட காலத்தில் ஒருவருக்கொருவர் துணையாக இருப்பதும் உறவை பலப்படுத்தும். நன்றியுணர்வு. நீ என் வாழ்க்கையில் வந்ததற்கு நன்றி என்று அவ்வப்போது சொல்லுங்கள். பாரம்பரிய குறிப்பு. லக்னமும் ஒன்பதாம் இடமும் ஜோதிடப்படி ஒருவரது ஜாதகத்தில் ஒன்பதாம் இடம் பாக்கியஸ்தானம். கணவன் அல்லது மனைவி அமைவதே ஒருவரது பெரிய பாக்கியம். பரிகாரம். தம்பதிகள் இணைந்து குலதெய்வ கோவிலுக்கு சென்று வருவது ஜாதகத்தில் உள்ள தோஷங்களை நீக்கும். மேலும் வெள்ளிக்கிழமைகளில் பசுவிற்கு அகத்திக்கீரை அல்லது வெல்லம் கலந்த பச்சரிசி கொடுப்பது குடும்பத்தில் மகாலட்சுமியின் அருளை நிலைக்கச் செய்யும். வீட்டின் ஈசானிய மூலையில் வடகிழக்கு விளக்கேற்றி வழிபாடு செய்வது தம்பதிகளிடையே ஒருமித்த கருத்தை உண்டாக்கும். நிறைவு. பிரியாவின் வெற்றி. அர்ஜுன் இப்போது வெறும் கணவன் மட்டுமல்ல, பிரியாவின் தீவிர ரசிகனாகவும் மாறிவிட்டான். ரம்யா போன்ற எத்தனையோ நிழல்கள் வந்தாலும் பிரியா எனும் ஒளியின் முன் அவை மறைந்து போயின. நாம் பார்த்த ஐந்து ரகசியங்கள் இதோ. அங்கீகார பாராட்டு, ஆறுதல் தொடுதல், தீவிரமான கவனிப்பு, உணர்ச்சி ரீதியான சுதந்திரம், நிபந்தனையற்ற ஆதரவு. முடிவுரை.
உறவு என்பது ஒரு போர் அல்ல, அது ஒரு பயணம். அதில் ஜெயிக்க வேண்டியது ஒருவரை ஒருவர் அல்ல, இருவருமாக சேர்ந்து கவலைகளைத்தான் ஜெயிக்க வேண்டும். இந்த ஐந்து ரகசியங்களையும் உங்கள் வாழ்க்கையில் கடைபிடித்தால் உங்கள் துணையின் இதயத்தில் நீங்கள் என்றும் நீங்காத இடம் பெறுவீர்கள் என்பது உறுதி. இந்த தொடர் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்ததா? உங்கள் உறவில் நீங்கள் முதலில் எந்த ரகசியத்தை பயன்படுத்தப் போகிறீர்கள்? உங்கள் அனுபவத்தை பகிருங்கள்.